இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையில உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, எங்களோடே உமக்கு இருந்த உடன்படிக்கை அபத்தமாகாதபடி எங்களை நினைத்தருளும் என்று எரேமியா தீர்க்கதரிசி வேண்டிக் கொள்ளுகின்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஏனென்றால் இஸ்ரவேலின் ஜனங்கள் அக்கிரமத்தை நினைத்து இஸ்ரவேல் ஜனங்களுக்காக பரிந்து பேசுகின்ற ஒரு விண்ணப்பமாக இது அமைந்திருக்கிறதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். ஓசியா தீர்க்கதரிசி 13:9 நாம் வாசிக்கின்ற பொழுது, இஸ்ரவேலே, நீ உனக்கு கேடு உண்டாக்கி கொண்டாய், ஆனாலும் என்னிடத்தில் உனக்கு சகாயம் உண்டு என்று கர்த்தருடைய ஆவியானவர் தீர்க்கதரிசியை கொண்டு சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இஸ்ரவேல் ஜனங்கள் என்பவர்கள் கர்த்தருடைய ஜனங்கள். ஆனால் இவர்கள் கர்த்தராகிய ஆண்டவரை நன்றாய் அறிந்திருந்தும் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வந்த அந்த அனுபவத்தை, அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் நிரப்பப்பட்ட அனுபவத்தை அறிந்திருந்தும் இவர்கள் அதிகம் அதிகமாய் பாவம் செய்தார்கள் என்று தீர்க்கதரிசி சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, வெள்ளியினால் வார்ப்பித்த சுரூபங்களையும் தங்கள் புத்திக்கேற்ப விக்கிரகங்களையும் உண்டு பண்ணுகிறார்கள். நான் இவர்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து அழைத்து வந்த அந்த கிருபையை மறந்து போனார்கள். மகா வறட்சியான வனாந்தரத்திலே நான் இவர்களை அறிந்து கொண்டேன், தெரிந்து கொண்டேன் என்பதையெல்லாம் மறந்து அவர்கள் திருப்தியான பின்பு மனமேட்டிமையாகி என்னை மறந்து போனார்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, நான் தெரிந்து கொண்ட என் ஜனங்கள் என்னை மறந்து எனக்கு விரோதமாக கலகம் பண்ணினார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். என்றாலும் ஆண்டவர் சொல்லுகின்ற பொழுது உனக்கு சகாயம் உண்டு. வேதம் சொல்லுகிறது, தம்மிடத்தில் வருகிற எவரையும் அவர் புறம்பே தள்ளுவதில்லை. எனவேதான் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 54ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலைபெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ இயேசு கிறிஸ்துவை குறித்து நன்றாய் அறிந்திருக்கிறாய்.
கிறிஸ்துவின் மந்தையிலே, கர்த்தருடைய சபையிலே நீ கர்த்தரை ஆராதிக்கிற நபராக காணப்படுகிறாய். ஆனாலும் உனக்குள்ளே அக்கிரம சிந்தை உண்டு, உனக்குள்ளே பாவம் உண்டு. நீ பாவம் செய்வதினாலே, அக்கிரமம் செய்வதினாலே நீ என்னை விட்டு தூரம் போய் சோரம் போனாய் என்று சொல்லுகிற ஒரு அனுபவத்தை நாம் வாசிக்க முடியும். ஒருவேளை விசுவாச வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட நிலைப்பாட்டிலே அநேக ஜனங்கள் இருப்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஆனாலும் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் நான் உன்னோடு கூட பண்ணின அந்த சமாதானத்தின் உடன்படிக்கை நிலைபெறாமலும் இருக்கும் என்று சொல்லுகிறார். யாரெல்லாம் மனம் திரும்பி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்களை தம்முடைய சொந்த பிள்ளையாக அவர் ஏற்றுக்கொள்ள போதுமானவராக இருக்கிறார். நினிவே பட்டணத்தார் ராஜா முதல் கொண்டு மிருக ஜீவன் வரைக்கும் ரட்டுடுத்தி சாம்பலிலே அமர்ந்து உபவாசம் பண்ணினார்கள். ஆண்டவர் அந்த பட்டணத்தை அழிக்கவில்லை. ஏனென்றால் அவர்கள் மனம் திரும்பி தங்களை கர்த்தரண்டை சேர்த்து கொண்டார்கள். ஆகையாலே ஆண்டவர் மனஸ்தாபப்பட்டு அந்த பட்டணத்தை அழிக்காதிருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, சுவாச வாழ்க்கையிலே நாம் ஒருவேளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விட்டு தூரம் போனாலும் ஆண்டவர் நம்மை சேர்த்து கொள்ள போதுமானவராக இருக்கிறார். எனவேதான் தீர்க்கதரிசி ஜெபிக்கின்ற பொழுது எங்களை நினைத்தருளும், இந்த ஜனங்களை நினைத்தருளும் ஆண்டவரே என்று சொல்லி ஜெபிக்கிறார். காரணம் என்னவென்றால், எங்களோட உமக்கு இருந்த உடன்படிக்கை அபத்தமாகாதபடிக்கு எங்களை நினைத்தருளும் என்று ஜெபிக்கிறார். சுவாச வாழ்க்கையிலே சமாதானத்தின் உடன்படிக்கையான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட நாம் சேர்ந்து கொள்வோம். அவர் நம்மை பலப்படுத்துவார், அவர் நம்மை நடத்துவார். ஒருவேளை நீங்கள் கேடு உண்டாக்கி கொண்டாலும் ஆண்டவரிடத்தில் இன்னும் சகாயம் உண்டு என்று சொல்கிறார். அந்த சகாயத்தை நாம் எண்ணி கர்த்தரண்டை திரும்பிக் கொள்வோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.